சயின்ஸ் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட் டிவின்னு ஒன்னே மனித மாண்பு அன்பு குறைஞ்சு போச்சு. இப்ப எல்லாம் மிஷினா மாறுது. ஏன்னா இது மிஷினோட தான் அதிகமா பழகுது. ஒன்று லேப்டாப்போட இருக்குது, இல்லை போனோட இருக்குது. அதிகமா மிஷினோட இருக்கிறதுனால இது சுபாவம் எப்படி மாறுது? மிஷின் மாதிரி மாறுது. அதிகமா மனுஷனோட இருந்தா அது மனுஷன் மாதிரி மாறும். நம்ம யார் கூட அதிகமா இருக்கிறோமோ அவங்கள மாதிரி மாறுவோம். ஃபாதர் பெர்க்மான்ஸோட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நீங்க அவங்கள பாருங்க, ஐயா மாதிரியே பாடுவாங்க. வேற டிஜிஎஸ்ட கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவரை பாருங்க, அவரை மாதிரியே பேசுவாங்க. யார் கூட இருக்கிறோமோ அது மாதிரி ஆகும். நீ அதிகமா போன் கூட இருக்கிற, அதிகமா மிஷின் கூட இருக்கிற, அதிகமா டிவியோட இருக்கிற, சோ நீ மிஷின் மாதிரி மாறுற. உனக்கு அன்பு இல்லாம போச்சு, சுபாவ அன்பு கிடையாது. இன்னைக்கு ஏன் உனக்கு இந்த நிலைமை? மாமனார் மாமியார் சொத்தெல்லாம் புடுங்கிட்டு விரட்டி விட்டாங்க எங்களை, எங்களுக்கு மேல அவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் வெளியே போக சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? அவங்க சொன்னது தப்புன்ற மாதிரி ஊர் ஃபுல்லா சொல்லிட்டோம், விரட்டி விட்டாங்க. எங்களுக்கு வீட்டுல பங்கு தரல, எங்களுக்கு சொத்துல பங்கு தரல, எங்களை விரட்டி விட்டாங்க. எல்லாம் உண்மைதான். ஏன் விரட்டினாங்க? ஏன் சொத்துல பங்கு தரல? நம்ம சைடு என்ன இருக்குது அதை பார்க்கணும். உன் சைடு எந்த தீங்கும் இல்லாமல், ஒரு தவறும் இல்லாமல் சவுல் தாவீதை துரத்தினது போல உன்னை துரத்தினால் கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்டிப்பாக ராஜாவாக மாத்துவார்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும், உன் சைடு என்ன மிஸ்டேக் இருக்கு. ரெண்டாவது வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு.
யார் யாரை பரியாசம் பண்றது? யார் யாரை பரியாசம் பண்றது? இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணுதல். அதாவது இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லை, ஒன்னும் ப்ராப்ளமே இல்லை. திடீர்னு பார்த்தா அம்மா எப்படி தன்னை நடத்தினாலோ அதே மாதிரி அவன் பையன் என் பையன் நடத்துறான். இதை அந்த அம்மாவால பொறுத்துக்க முடியல பாருங்க. ஏன்னா அம்மா சுபாவம் யாருக்கு வந்துருச்சு? பிள்ளைக்கு வந்துருச்சு. அவ அற்பமா என்ன, இவன் பரியாசம் பண்றான். கர்த்தருக்கே பிடிக்காத ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? பரியாசம் பண்ணுதல். கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு சுபாவம், உட்கார்ந்து பரியாசம் பண்ணி கிண்டல் பண்ணி, நம்ம உட்காந்து மாமனார் மாமியாரை கிண்டல் பண்றோம், நம்ம உட்காந்து அப்பா அம்மாவை கிண்டல் பண்றோம். அதை உட்காந்து நம்ம பையன் பார்த்துட்டே இருப்பான். அதே தான் அவனும் பண்ண போறான். அடுத்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டு பாஸ்டரையும் ஊழியக்காரங்களையும் கமெண்ட் அடிப்பாங்க.
உன் பையன் எப்படி தேவ பக்தியில வளருவான்? அப்புறம் நீங்க வந்து பாஸ்டர் கிட்ட சொல்றீங்க, என் பையன் கீழ்ப்படியவே மாட்டேங்கிறான், சபைக்கு வரவே மாட்டேங்கிறான், என்ன காரணம்? நீங்க என்ன பண்ணீங்கன்னு கொஞ்சம் உட்காந்து பாருங்க. நம்ம செய்யற ஏதாவது இங்கிலீஷ்ல ஒன்று இருக்கு, for each and every reaction there is a opposite reaction அப்படிமா பிசிக்ஸ்ல. நாம என்ன செஞ்சாலும் திருப்பி ஒரு ரியாக்ஷன் உண்டு. நீ உட்காந்து உங்க வீட்டில் டிவியில போன்ல ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சா நீங்க நினைச்சுக்கிட்டீங்க ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சோன்னு. ஆனா அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிற உங்க பிள்ளைகள் நாளைக்கு தேவபக்தி இல்லாதவர்களாய் மாறிடுவார். அவன் சொல்லுவான், அப்பா நீங்க சொன்னீங்களே, அவர் பாருங்களேன், அவன் கமெண்ட் அடிப்பான். ஏன்னா நீங்க அடிச்சிருக்கிறீங்க, நீங்க பரியாசம் பண்ணியிருக்கிறீங்க. ஆண்டவர் பார்க்கிறார், எல்லாத்தையும் பார்க்கிறார். ஏன் இன்னைக்கு அலைந்து திரிகிற நிலைமை ஆகாருக்கு? ஆகாரோடைய நிலைமை என்ன? ஒரு நாள் பரியாசம் பண்ண, ஒரு நாள் அற்பமா என்ன, இதெல்லாம் நான் பண்ண தப்பு அப்படின்னு அந்த அம்மா ஒத்துக்காது. அதையும் தாண்டி அந்த அம்மா வச்சுக்குது பாருங்க. அவள் கடினமாய் நடத்தின உடனே சாராளை விட்டுட்டு ஆகார் ஓடிருச்சு. ஓடின ஆகார் ஆண்டவர் சொல்ற, திரும்பி எங்க போ? சாராள்கிட்டே போ. திருப்பி வந்து ஆகார சாராள் வச்சுக்கிச்சா இல்லையா? திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க, சேர்த்து வச்சுக்கிட்டாங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் 13 வருஷம் கூட வச்சிருந்துருக்கிறாங்க. அற்பமா என்ன வேலைக்காரியை 13 வருஷம் நம்ம கூட வச்சிருந்துருக்கு, குறைஞ்சபட்சம் நான் சொல்றது. ஏன் இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு அலைந்து திரிகிற நிலைமை? முன்னாடி என்ன பண்ணீங்கன்னு யோசிக்கணும். எதை விதைச்சிங்க அதைத்தான் இப்ப நீங்க அறுக்குறீங்க. அதான் இருக்கு, நீதிமானுக்கு பூமியிலேயே சரிகட்டப்படும்.
சரிகட்ட.
இன்னைக்கு நீங்க பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்டியும் அடுத்தவன் மேல பழிய போடுறதுக்கு முன்னாடி உட்காந்து நீங்க கொஞ்சம் யோசிங்க, இதுக்கு நான் காரணமா? நான் எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேனா? நான் எங்கேயாவது தவறு பண்ணியிருக்கிறேனா? நல்லா போய்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில, திடீர்னு ஒரு பிரச்சனை இடையூறு வருதுன்னா உட்காந்து கொஞ்சம் யோசிக்கணும், இதுக்கு பின்னாடி என்னுடைய பங்கு ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்தால் அதை சரி செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை சில ஆட்கள் அதை பத்தி பேசவே மாட்டான், அவன் பண்ண தப்ப சொல்லவே மாட்டான். மனைவியை குறை சொல்லும் போது மனைவியை மட்டும் சொல்லுவான், நாங்க நல்லா தாங்க பார்த்துட்டோம். ஒரு மனிதன் எனக்கு ஃபோன் பண்ணாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, வெளிநாட்டுல இருந்து. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் தன் வீட்டில் உள்ள ஒரு பெண்ணை குறித்து தானே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த ஃப்ளோல அவர் பண்ணதையே அவர் சொல்ல வந்துட்டு நிறுத்திட்டார். அவர் என்ன பண்ணாருன்னு.
முக்கால் மணி நேரம் பேசிட்டு, இதுக்கு நீங்க தான் பிரதர் ஒரு தீர்வு சொல்லணும்னாரு. நீங்க முதல்ல அவங்கள வர சொல்லுங்க, அவங்கள வந்து பேச சொல்லுங்க. இல்ல அவங்க பேசினா பிரதர் எங்க பக்கத்து குறையெல்லாம் சொல்லுவாங்க. நான் தான் கேட்டேன், அதுதான் வேணும். இப்போ உங்க பக்கத்துல நீங்க ஒரு இல்ல அது பொய்யா கூட இருக்கும், இப்போ நீங்க சொன்னதுல எல்லாமே உண்மையான்னு கேட்டேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு தன் பக்கத்தில் உள்ள நியாயம் மட்டும் நியாயமா தெரியுது, தான் பண்றது எதுவுமே தப்பா தெரியாது. உடனே சாரால் துரத்திட்டாங்க, என் பிள்ளைய தனியா விட்டுட்டாங்க, எங்களுக்குன்னு ஒண்ணும் இல்லை, எங்களை தனியா ஆக்கி விட்டாங்க, சொத்தை பிரிச்சுக்கிட்டாங்க, தனியா அனுப்பிச்சு விட்டாங்க, இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். உண்மை. அதுக்கு நீங்கள் எந்த விதத்தில் காரணம்? அதை யோசிச்சு பார்க்கணும், அதை யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ ஆகார் போய் என்ன பண்றாங்க? ஒரு வசனம் வாசிங்க, 16வது வசனம்.
பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
ம் ம் இப்ப ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு அழுறாங்க, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு. இந்த பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேங்கிற சிச்சுவேஷன் எப்போ வரும் தெரியுமா? இந்த சிச்சுவேஷன் எப்போ உங்களுக்கு வரும் தெரியுமா? வாசிங்க, 14வது வசனம் வாசிங்க.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்.
ம் ம் ம்
அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்.
ம்
துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு.
ம் எது வரைக்கும் தேவன்கிட்ட போல தெரியுமா? துருத்தியில் இருக்கிற தண்ணீர் தீருகிற வரைக்கும் எங்க போல?
தேவன்.
தேவன்கிட்ட போல. ஆபிரகாம் கொடுத்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு அப்படி இந்த பக்கம் போயிடலாம், அந்த பக்கம் போயிடலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தண்ணி தீந்துச்சு. இப்பத்தான் அவங்களுக்கு தோணுது, இதுக்கு மேல நாம என்ன செய்வோம், இதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேன். சில நேரத்துல நம்ம கிட்ட சில ஹோல்டு இருக்குது. மனுஷன் கொடுத்த ஹோல்டு, உலகம் கொடுத்த ஹோல்டு. என்கிட்ட படிப்பு இருக்கு, என்கிட்ட வேலை இருக்கு, எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு வந்து நல்ல வேலையில இருக்கிறேன், போஸ்டிங் இருக்குது, எனக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு உனக்கு எப்போ வரைக்கும் தோணும் தெரியுமா? இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் தோணும். ஒரு நாள் கர்த்தர் இதை எல்லாத்த விட்டு உன்னை தனியா மாத்துவார். ஏன் தெரியுமா? இதெல்லாம் தனியா மாறினாதான் தேவனை நோக்கி நீ கத்த தொடங்குவ, தேவனை நோக்கி நீ அழத் தொடங்குவ.
ஆமென். ஆமென்.
28 வயசுல 30 வயசுல நல்ல பெற்றோரை எதிர்த்து அல்லது கணவனை எதிர்த்து மனைவியை எதிர்த்து எல்லா வேலையும் செஞ்சிடலாம்.
எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ரத்தம் ஸ்பீடா இருக்கும் போது எல்லாமே செய்யலாம், எல்லாம் செஞ்சிடலாம். இதெல்லாம் ஒரு நாள் செலவழிஞ்சு போகும். செலவழிஞ்சு போய் பலன் குன்றி கூட ஆள் இல்லாம இருந்தவன்லாம் சாவர வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணுவாரு. எனக்கு என்னங்க கவலை, எங்க அப்பா இருக்கிறாரு. அப்படியா? கர்த்தர் பாப்பாரு, அப்பா சாவர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பொறுமையா வெயிட் பண்ணுவோம். எனக்கு என்னங்க கவலை, நல்ல வேலை இருக்கு. அப்படியா? வேலையை விட்டு உன்னை தூக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எனக்கு எங்க அப்பா கொடுத்துட்டு போன, எங்க அம்மா வச்சுட்டு போன சொத்து இருக்குது. அப்படியா? ஏமாத்தி சொத்து காணாம போற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கர்த்தர் பொறுமை உள்ளவராய் காத்துக்கிட்டே இருப்பாரு. நம்ம அலைஞ்சு திரிஞ்சு ஆடி ஓடி ஜாலியா 10 வருஷம் ஓடிடும், 20 வருஷம் ஓடிடும். இப்ப துருத்தி தண்ணீர் தீந்துரும், இப்ப ஒண்ணும் இருக்காது, வயசும் 60 ஆயிடும். அப்பத்தான் நான் சாகிறதை பார்க்க வேண்டிய நேரம் ஒண்ணு வரும். இப்போ தாங்கி பிடிக்கவும் ஆள் இருக்காது, மருந்து வாங்கி கொடுக்கவும் ஆள் இருக்காது, சூழ்நிலையில மருந்து வாங்கறதுக்கு காசும் இருக்காது. 40ல ஆடின ஆட்டத்தினுடைய விளைவு 60ல காட்டுவார் கர்த்தர். அதுதான் எப்பவுமே வசனம் சொல்லும், நீ வாழ வயதுல கர்த்தரோடு கூட நீ நீதிமானா இருந்தால் முதிர் வயதிலும் அவர் உன்னை தாங்கி பிடிப்பார்.
ஆமென். ஆமென்.
வாலிப வயதுல பலன் இருக்கு, பணம் இருக்கு, வேலை இருக்கு, சொத்து இருக்குன்னு ஆடிட்ட ஒரு நாள் வரும், கணக்கு தீர்க்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் கணக்கு கரெக்டா தீர்ப்பாரு, அவர்கிட்ட மிஸ்ஸே ஆகாது. என்னுடைய தெரிந்த சொந்தக்காரர் ஒருவர் கல்யாணமான உடனே அந்த அம்மா அவரை தனியா கூட்டிட்டு போயிருச்சு, தகப்பனை விட்டு, தகப்பன் தாயை விட்டு. அந்த தகப்பனுக்கு 4 பெண் பிள்ளைகள், யாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுக்கல. இவர் பண்ணி வச்சு என் பையன் என் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவான், அவரை மட்டும்தான் படிக்க வச்சார், மற்றவங்களாம் படிக்க வைக்கல, ஏன்னா காசு இல்லை, பையன் காப்பாத்திடுவான்னு சொல்லி. ஆனால் திருமணமான புதுசுல அந்த அம்மா அந்த ஆளை கூட்டிட்டு போயிருச்சு, அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தகப்பன் தன்னுடைய மூத்த மகளை கொஞ்சம் படிக்க வச்சார். அடுத்து அந்த மூத்த மக தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்தினாங்க. தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, சீர் செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த மனுஷன் கண்டுக்கவே இல்லை. பெரிய போஸ்டிங், அந்த காலத்திலேயே மாசம் 40,000 சம்பளம், 1970-80ல 40,000 சம்பளம், பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தாரு, கண்டுக்கல. ஆனா நீதிமான், சிகரெட் பிடிக்க மாட்டாரு, குடிக்க மாட்டாரு, எந்த கல்யாணத்துக்கு வந்தாலும் கோட்டு போட்டு நீட்டா நிப்பாரு. பாக்குறவங்களாம் சொல்லுவாங்க, பெரிய இடத்துல வேலை பார்க்கறாரு, பெரிய மனுஷன், நல்லவன். ஆனா குடும்பத்தை கவனிக்காத பையன். நாள் வந்தது, அவருக்கு ஒரே மக, அதை டாக்டருக்கு படிக்க வச்சார், அதை வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இவருடைய தகப்பன் சாகும்போது அந்த தகப்பன் சொன்னாரு, என் பையனை ஒரு தடவை பார்க்கணும், வர சொல்லு அப்படின்னு. இவர் பையனுக்கிட்ட சொன்னோடனே அவர் சொன்னாரு, அவரும் போறதுக்கு ரெடியா தான் இருந்தார். ஆனா அந்த மருமக சொல்லிருச்சு, இப்ப எதுக்கு போய் செலவு பண்ணி பார்க்கணும், போய்க்கலாம், பின்னாடி ஏதாவது நியூஸ் வந்தா போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. கடைசியில அந்த தகப்பன் தன் மகனை பார்க்காமே செத்து போனார். அதற்கு பிறகு காலங்கள் உருண்டோடுச்சு. அந்த மகனுக்கு ஒரு மகள் பிறந்து அவள் டாக்டருக்கு படிச்சு அவ வெளிநாட்டுல வேலைக்கு பார்க்க போயிட்டான். அங்கேயே திருமணம் ஆயிருச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இவருக்கு 70, 72 வயசு. சாக படுக்கையில் இருந்தாரு. நான் தான் கூட நின்றுகிட்டு இருந்தேன். சாக படுக்கையில் இருந்தாரு. அப்போ அவர் சொன்னாரு, ஒரே ஒரு வாட்டி என் மகளை பார்க்கணும், ஒரே ஒரு வாட்டி நான் மகளை பார்க்கணும், அவளை கொஞ்சம் எப்படியாவது வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் ஃபோன் பண்ணி அமெரிக்காவுக்கு சொன்னோம். அந்த மகளும் உடனடியாக நான் கிளம்புறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கணவனும் மனைவியும் கிளம்புனாங்க. கிளம்புற நேரத்தில் அந்த கணவனுக்கு மட்டும்தான் வீசா கிடைச்சிச்சு அங்கேருந்து வர்றதுக்கு. மகளுக்கு கிடைக்கல. மக சொல்லுச்சு, என்னால் வர முடியல, அவர் அனுப்பி வச்சிருக்கிறேன், அவர் வந்து எல்லாம் பண்ணுவாருன்ட்டு. அவர் வந்தாரு, பார்த்தாரு, கடைசி காரியெல்லாம் அவர் தான் பண்ணாரு. ஆனா சாகும்போது அந்த மனுஷன் சொன்னாரு, இவர் வந்ததுக்கு என் மக வந்திருந்தா ஒரு வார்த்தை நான் பார்த்திருப்பேனே, என் மகளை பார்க்காமையே சாகிறனேனாரு. தன் தகப்பனை தன்னை பார்க்க விடாமல் தன் தகப்பன் செத்து போனான். 70 வருஷம் கழிச்சு கர்த்தர் நியாயம் தீர்த்தார். கர்த்தரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஜீவ புஸ்தகத்துல, ஞாபக புஸ்தகத்துல எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பாரு. நீ உன் தாய் தகப்பனுக்கு என்ன விதைக்கிறையோ அதை உன் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். உன் பேர பிள்ளைகளை கொண்டு நியாயம் தீர்ப்பார். இன்னைக்கு படிப்பு, சம்பாத்தியம், ஆஸ்தி கையில இருக்குது, ஆடுற ஆட்டம், கையில சம்பாத்தியம், மனைவிக்கும் வேலை, கணவனுக்கும் வேலை, கணவனை விட மனைவிக்கு பெரிய வேலை. No, I won't come, I am very busy. ஆண்டவர் பாப்பாரு, போ போ, போயிட்டே இரு. 40 வருஷம் கழிச்சு நான் சொல்லுவேன், I am very busy. எவ்வளவு படிப்பு இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் தாழ்மை இருக்கணும். அடுத்தவங்களை அற்பமா எண்ணக்கூடாது. சாராள் வயசானவங்க தான், ஆனா அற்பமா எண்ணக்கூடாது. கெழுவிதான், 90 வயசு கெழுவிதான், நீ வாலிப பிள்ளைதான் ஆகார், உனக்கு குழந்தை பிறக்குது, அவளுக்கு பிறக்கல, இருக்கட்டும், அவளை அற்பமா எண்ணாத.
ஆமென்.
அதுக்கு அவளுக்கு ஒரு குறை.
ஆமென்.
கர்த்தர் நினைத்தால் உன்னை வனாந்தரத்தில் தள்ளி அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பதற்கு வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
தேவன் எப்பவும் எதையும் செய்வார். நீ ஒரு பிள்ளை வயிற்றுல வந்ததுக்கு அவளை அற்பமா நினைச்ச, 13 வருஷம் கழிச்சு கர்த்தர் அவளுக்கு பிள்ளையை கொடுத்துட்டாரு. இப்ப என்ன நடந்துச்சு?
யோசிச்சு பாருங்க, அலைஞ்சு திரியிறது. இதுக்கு காரணம் என்ன? கடைசியில அந்த தண்ணி கையில இருக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கை, எப்படியாவது வாழ்க்கையை போட்டுடலாம், எப்படியாவது செஞ்சிடலாம். ஆனால் துருத்தியின் தண்ணீர் தீர்ந்த போது இனி அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, இவ்வளவுதான் லைஃப், இதுக்கு மேல நான் ஒன்றும் பண்ண முடியாது, நானும் ஒன்றும் பண்ண முடியாது, என் பிள்ளையும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்துவார். ஒரு லாக். எதுக்கு தெரியுமா? நீ தேவனை நோக்கி பார்ப்பதற்கு.
ஆமென்.
அப்பதான் ஆகாருக்கு தெரியும், ஐயோ நான் எங்க நாச்சியார் வீட்டுல இருந்திருந்தாலே என் பையனை ராஜா மாதிரி பார்த்துக்கிட்டாங்களே, நாங்க பண்ண தப்பு தானே இன்னைக்கு வந்து நானும் என் பையனும் நடுத்தரில் நிக்கிறோம், வனாந்தரத்துல நிக்கிறோம், நான் கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாமே, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாமே, நான் என் ஸ்தானத்தை புரிஞ்சிக்காம பெருசா நினைச்சிட்டேனே, இன்னைக்கு வனாந்தரத்துல நிக்கிறேனே. ஆண்டவர் உன்னை எதுக்கு தெரியுமா அந்த இடத்துல கொண்டு நிறுத்துறாரு? உன்னை சாகடிக்கணுங்கிறதுக்காக இல்ல, நீ உணர்வடைய வேண்டும் என்பதற்காக.
ஆமென்.
நீ அதை உணரணும். சில நேரங்கள்ல கர்த்தர் உன்னை கடினமான பாதைகளை நடத்துறதுக்கு அதான் காரணம். நீ உணர்வடைய வேண்டும் என்பதற்காக, நீ தேவனை அறிய வேண்டும் என்பதற்காக. அதே அற்ப குணத்தோட, அதே பரியாசம் பண்ணுகிற சுபாவத்தோட நீ இருப்பாயானால் நீ முடிவு பரியந்தம் உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. அதை கர்த்தர் உடைக்கிறார். ஒரு இடத்துல உன்னை மாத்த விரும்புறார்.